உண்மை விடுதலையாக்கும். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார். யோவான் 8:32. ஏமி கார்மைக்கேல் அம்மையார் டோனா ஊரில் தங்கியிருந்தபோது பிள்ளைகள் பளிச்சென்று பார்க்கும்படியாக மிகவும் சுத்தமான மீன் வளர்க்கும் குவளை ஒன்றை வைத்திருந்தார்கள். அவர்கள் வளர்த்து வந்த பிள்ளைகளிடம், இந்த கண்ணாடி குவளைக்குள் இருப்பதை உள்ளபடியே பார்க்கின்றீர்களே, அப்படியே உங்களது வார்த்தையும் வாழ்க்கையும் ஆண்டவருக்கு முன்பாகவும் மனிதர்கள் முன்பாகவும் உண்மையாய் இருக்க வேண்டும் என்றார்கள். கடவுள் எப்போதும் உண்மையுள்ளவராயிருக்கின்றார். அதோடு அவர் மனிதர்களோடு செய்யும் உடன்படிக்கை நிறைவேற்றுவதிலும் வாக்குத்தத்தங்களை உறுதி செய்வதிலும் உண்மையுடையவராயிருக்கின்றார். யோவான் 8:26. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடவுளை சத்தியமுள்ளவர் என்று சான்று கூறுகின்றார். சத்தியபரனாக வாழ்ந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யோவான் 8:32 இறைவார்த்தை தன்னுடைய வாழ்வில் நடந்திருக்கிறதை அவருடைய மரணத்தின் மூலம் நமக்கு அறிய செய்கின்றார். இயேசுவில் வெளிப்பட்ட உண்மையான இறைவார்த்தையை மறைக்கவும் அவரது உண்மையான வாழ்க்கை தரத்தை மறைக்கவும் தொடர்பில்லாத பொய்களை கூறி சிலுவைக்கு நேராய் கொண்டு சென்றனர். கொடிய தண்டனைக்கு உட்படுத்தி சத்தியத்தை புதைத்து விடலாம் என்று நினைந்தனர். ஆனால் உண்மையை ஒருபோதும் மறைத்து விடவோ அடக்கிவிடவோ முடியாது. அது வெளிவரும் என்பதற்கிணங்க மூன்றாம் நாள் பொய்யான மரணக்கட்டிலிருந்து விடுதலையாகி விடுதலை நாயகராக அவர் உயிர் தெழுந்தார். நாமும் நம் அனுதின வாழ்வில் உண்மையுடையவர்களாய் வாழ்ந்தால் மரணம் போன்ற கடினங்களை சந்திக்க வேண்டிய நிலையில் உறுதியாய் இருக்க வேண்டும். அனைத்து துன்பங்களுக்கும் முடிவு உண்டு. உண்மையாளராகிய ஆண்டவரை சார்ந்து அவரோடு இணைந்து வாழும்போது அவர் நம்மை துன்பத்திலிருந்து விடுதலையாக்குவார். உயிருள்ளவரை உண்மையாயிருப்போம். உண்மையை உலகுக்கு உரக்க சொல்லுவோம். ஜெபம். உண்மையின் இறைவா, தினந்தோறும் சத்தியத்தின்படி பொய்மையை களைந்து மெய்யை நோக்கி வாழ எமக்கு துணை புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.